அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அன்புக்கு நன்றி. கதையாசிரியர் ஜெயகாந்தன். கதைப்பதிவு ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. பஸ் ஸ்டாண்டில் ரெங்குப்பெட்டியும் படுக்கையும் சுருளையும் வைத்துக்கொண்டு நின்றிருந்த அந்த இளைஞனை பார்த்து ரமணி ஐயருக்கு மனசில் ஒரு மூர்க்க சந்தோஷம் பிறந்தது. நாம வச்ச வத்தி பத்தி எரிஞ்சிட்டு போல இருக்கே. முகத்தில் விஷமத்தனமான நமட்டு சிரிப்பு விகசிக்க இளைஞனின் அருகே வந்து நின்றார் ஐயர். அவன் எங்கோ பார்த்தவாறு நின்றிருந்தான். முகத்தில் துயரமும் திகைப்பும் கண்ணீர் கலங்கும் கண்களும். இந்த மாதிரி பசங்களெல்லாம் பாவம், பரிதாப பார்க்க கூடாது என்று நினைத்து கொண்ட ரமணி ஐயர் தொண்டையை செருமியவாறு, எங்கே சார் ஊருக்கு பயணமா என்று சற்று கேலியான பாவத்தோடு கேட்டு வைத்தார். அந்த இளைஞன் ஐயரை ஏற இறங்க பார்த்தான். தெரியலே சார், நீங்க யாரு? ரமணி ஐயர் நெஞ்சில் உதைத்தது போல் இருந்தது. என்ன தெரியலையா? நீங்க தானே மெயின் ரோட்டு பதினேழாம் நம்பர் வீட்டுல முன் போர்ஷன் ரூம்ல குடியிருந்தவர். இருக்கிறவர் இல்லை சார், இருந்தவர். இளைஞனின் குரல் அடைத்தது. ஏன் அந்த இடத்தை காலி பண்ணிட்டேளா? நான் பண்ணல, அவர்தான் வீட்டுக்காரர் சுந்தரலிங்கம் இருக்காரே, அவரை ஒன்னும் சொல்லப்படாது. என் பொல்லாத விதி, நான் பிறந்த நேரம்னு ஒண்ணு இருக்கே பாருங்கோ. அதன் பலன் திடீரென்று இன்னைக்கு காலையில வந்து மரியாதையா ரூமை விட்டு காலி பண்ணிட்டு முகத்தில அடிச்ச மாதிரி சொல்லிட்டான். என்ன காரணம்னு கேட்கலையா? வாடகை கொடுக்கறவனா இருந்தா கேட்கலாம். என்னவோ புண்ணியத்திற்கு ஏழை பையனாச்சேன்னு இடம் கொடுத்தார். இவ்வளவு நாளும் இருந்ததுக்கே நன்றி செலுத்தணும் சார். ஏன் நீங்க வாடகை கொடுக்கறது இல்லையா சார்? நான் எங்கே சார் போறது பணத்துக்கு? பிறந்தப்பவே அனாதை ஆயிட்டேன். நான் யார் யாரோட உதவியிலேயே படிச்சேன். இன்னும் ஒரு வருஷம் ட்ரைனிங் பாக்கி இருக்கு. அது முடிச்சிட்டா எங்காவது ஒரு ஸ்கூல்ல வேலை பார்த்துட்டு சொந்தமா சம்பாதிக்க சுயமா சாப்பிடலாம். அதுதான் சார் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கு. இருபத்தி ரெண்டு வருஷ காலமா பிரத்தியார் உதவியிலேயே இந்த உடல் வளர்ந்து இருக்கும். திட்டினாலும் விரட்டினாலும் அவங்கள குறை சொல்லலாமா? எல்லாம் என் விதி சார், விதி. கண்கள் சிவந்து கலங்க அடைத்து கொண்டு வந்த அழுகையை அடக்கி கொண்டான் அவன். ரமணி ஐயர் சிலை போல் நின்று கொண்டிருந்தார். அப்படியானால் உங்களுக்கு என்னை தெரியாதா ஏண்டா ரமணி ஐயர்? தெரியாது சார். இவ்வளவு அனுதாபத்தோடு கேட்கிற ஏழை யாருன்னு தான் யோசிக்கிறேன். சுந்தரலிங்கம் வீட்டுக்கு எதிர் வீட்டிலே தான் நான் இருக்கேன் என்று சொல்லிவிட்டு அவன் முகத்தில் ஏதாவது மாறுதல் ஏற்படுகிறதா என்று கவனித்தார் ஐயர். அப்படியா, நான் பார்த்ததே இல்லை சார். நீங்க என்ன பண்றேன் என்று புன்னையுடன் கேட்டான் அந்த இளைஞன். அந்த குழந்தைத்தனமான புன்னையை கண்டவுடன் ஓவென்று அழுது விடலாமா என்று இருந்தது ஐயருக்கும். கலெக்டர் ஆபீஸ்ல கிளர்க்கு, எதுக்கு உங்களை திடீர்னு காலி பண்ண சொன்னார் சுந்தரலிங்கம்? எனக்கு தெரியல சார், என்னவோ புகார் வந்ததா, எங்க இருந்து வரதோ என்னன்னு வரதோ, நமக்கு எதுக்கு சார் அதெல்லாம், பிடிக்கலனா வந்துட வேண்டியதானே. சில நிமிடங்கள் இருவரும் மௌனமாக நின்றிருந்தார். மௌனமா? ரமணி ஐயரின் மனசாட்சி ஓவென்று அழுது கொண்டிருந்தது. நான் மகா பாவி, மூர்க்கன், இவனையா, இந்த குழந்தையா, அதுவும் இந்த அனாதை குழந்தையா நான் சந்தேகித்தேன். இவன் வாழ்க்கையில் என்னால் ஒரு களங்கமா?
சேச்சே, நான் என்ன மனிதன், என்ன மனிதன் சார், எனக்காக நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ம், பரவாயில்ல தம்பி, உனக்கு அட்மிஷன் இல்லைன்னா எங்க வீட்டுல வந்து இருக்கலாம். ஆமாம், ரமணிதான் சொல்லுகிறான் என்று தனக்குள்ளே அவர் முணங்கிக் கொண்டார். ரொம்ப நன்றி சார். என் சிநேகிதன் ஒருத்தன் வண்ணாரப்பேட்டையில் இருக்கான். அவன் ரொம்ப நாளா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான். சார், எனக்கு உதவி செய்யறவ ரொம்ப பேர் இருக்கா. அதை நினைச்சுதான் எனக்கு வருத்தமாயிருக்கும். நான் யாருக்காவது உதவி செய்யறவனா எப்ப மாற போறேனோ? உதவி செய்தவர்களுக்கெல்லாம் கசப்ப தராமல் யாருக்கும் தந்ததே இல்லை. சுந்தரலிங்கத்தை தவிர எல்லாம் என் விதி சார். விதி. பஸ் வந்துடுது சார், நான் போயிட்டு வர்றேன். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அந்த இளைஞன் பஸ்ஸில் ஏறி போய்விட்டான். உங்க அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி என்று ஒரு வலியட்டை ரமணி ஐயரின் நெஞ்சில் ஆழ சொருகிவிட்டு அல்லவா போய்விட்டான். ரமணி ஐயர் நெஞ்சை பிடித்து கொண்டு அப்படியே பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டார். ரமணி ஐயருக்கு வாய்த்த இரண்டாதாரம் ஜானகி ரொம்ப அழகி என்பது மட்டுமில்லாமல் அவரை விட இருபது வயது இளையவள் என்பதால் ரமணி ஐயர் ஊரில் உள்ள ஆண்களையெல்லாம் சந்தேகிப்பது என்ன நியாயம்? ரமணி ஐயர் உண்மையிலே ரொம்ப நல்லவர். மனைவியையோ ஊராரையோ அவர் என்றைக்கும் சந்தேகித்ததில்லை. எதிர் வீட்டின் முன்னறையில் ஒரு வாலிபன் குடிவந்த பிறகுதான் அவர் அவளை சந்தேகிக்க ஆரம்பித்தார். பாவம், அவர் நிலை அப்படி ஆகிவிட்டதா என்ன? சந்தேகம் என்று ஒன்று மூண்டு விட்டால் எல்லாம் அதற்கேற்பதான் நடக்கும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ரொம்ப பழைய விஷயமாயிற்றே. அப்படிதான் ஆயிற்று. பயல் எப்ப பார்த்தாலும் கையிலே ஒரு புத்தகத்தை வச்சுக்கிட்டு படிக்கிற சாக்குல ஜன்னல் அண்டையே நிக்கிறானாம். சுத்த காலி பயல். இவர் வந்ததை கண்டதும் புத்தகத்தாலே முகத்தை மறைச்சிக்கிறானாம். நேரங்காலம் இல்லாமல் லைட்டு போட்டுண்டு இவர் ரூமைய வாட்ச் பண்றானாம் என்று நாளுக்கு நாள் ஐயரின் மனதில் வன்மம் வரலாயிற்று. கடைசியில் ஒரு நாள் ரமணி ஐயரின் ஆபீஸிலிருந்து வரும்போது அன்று சீக்கிரமே வந்து விட்டார். பைய கையில புஸ்தகத்தை காணுமே, என்னத்தை அப்படி வெறிச்சுக்கிட்டு பாக்கு நிக்கிறான்? திருட்டு பைய பார்வைய மாத்திப்பிட்டா மானத்தை பாக்குறா. மானத்தை மானத்திலே என்னடா வச்சிருக்கு எனக்கா டேக்கா குடுக்க பாக்குற? உன் வயசுல நான் எத்தனை திருட்டு லவ் அடிச்சிருப்பேன் என்று செருமிக் கொண்டார். ஆமாம், அதுதான் உண்மை. இன்று ஐயருக்கு கோபம் அவன் மீது மட்டும் வரவில்லை, இங்கே மட்டும் என்ன வாழ்றதாம். இந்த கமநாட்டிய பாரு, ஜன்னல் மேலே கண்ணாடிய சாத்தி வச்சுட்டு தரித்திரமே, வேற இடமில்லையா உனக்கு? தலை வாரிக்கிறாளாம், தலை ரெண்டு கையையும் தலைக்கு மேல தூக்கிக்கிண்டு. ச்சே, அவளை சொல்லியும் குத்தமில்லை. ஏன் புத்தி அடிக்கணும் செருப்பாலே. இந்த லட்சணத்தோட கீர்த்தனை வேற, ஆலோபனை தொடப்பக்கட்டை. ஐயருக்கு முகம் சிவந்து போயிட்டு, ஓகே, இது தினசரி நாடகம் போல இருக்கு, இன்னைக்கு கொஞ்சம் முன்னேரத்துல வந்ததாலே மாட்டியுண்டாம் ரெண்டு பேரும். ம், இருக்கட்டும், என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேள் என்றாள் ஜானகி. உனக்கு என்ன கஷ்டமாயிருக்கா? போடி போ, காப்பி கொண்டா என்று விரட்டிவிட்டு ஜன்னல் கதவை படார் என்று அடித்து மூடினார். மனம் ஒரு நிலையில் இல்லை. இப்படி ஒரு நிலைமை ஏற்படக்கூடாது. ஏற்பட்டு விட்டதை என்ன செய்வது, என்ன செய்வது, என்னத்தை செய்து தொலைப்பது, எல்லாம் என் கிரகச்சாரம். யோசித்து யோசித்து முடிவுக்கு வந்து விட்டார்.
முடிவு சுந்தரலிங்கத்திடம் தெரிவிக்கப்பட்டது. அப்படியா, ரொம்ப நல்ல பையன் சார். தப்புன்னா என்னன்னோ அவனுக்கு தெரியாது, குழந்தை சார் அவன் என்று படபடத்தார் சுந்தரலிங்கம். குழந்தை என்னைக்குமே குழந்தையா இருந்துடுமா சார்? நான் ஒன்னும் தப்பு சொல்ல வரல. ஒரு வயசுல வர சேஷ்டை, நாம் அதுக்கு இடம் கொடுக்கப்படாது பாருங்கோ. இப்படிப்பட்டவனா இருப்பான்னு நான் நினைக்கல சார். நமக்கு எப்படி சார் இதெல்லாம் தெரியும்? என் ஒய்ஃபு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதாள் சார். அவளும் சிறுசு பாருங்கோ, பயப்படுறா. சரி சார், நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன் என்று உரிமினார் சுந்தரலிங்கம். அந்த விளைவு அவன் போய்விட்டான். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. ரமணி ஐயர் அழுது விட்டார். நான் மகா பாவி, மகா பாவி. மனத்தை அழுத்தி பிடித்து கொண்டு வீட்டை நோக்கி நடந்தார். வீட்டருகே செல்லும் போது சுந்தரலிங்கத்தின் குரல் கேட்டது. சார், குற்றவாளி போல் அவர் எதிரே நின்றார் ரமணி ஐயர். பயலை அடிச்சு விரட்டி விட்டேன், காலி பயல், இதெல்லாம் கிட்ட சேர்க்கப்படாது சார். ஜன்னல் கதவு திறந்தே இருந்தது. எதிர் வீட்டு கதவு மூடி கிடந்தது. எதிர் வீட்டிலே முன்ரூமிலே இருந்தான் பாரு அந்த பையன், அவன் காலி பண்ணிட்டான் போலிருக்கும். அதுதான் ஜன்னல் சாத்தி கிடக்கு. உங்களுக்கு என்ன தெரியும்? ஆபீஸ் தான் தெரியுமே. அங்கே பையனும் இல்லை குட்டியும் இல்லை, எப்பவும் அந்த ஜன்னல் சாத்தி தான் கிடக்கு. ஐயோ, இவளும் ஒரு குழந்தை தானா? சுவருக்கு நேரே திரும்பி இருந்த ஐயர் சட்டையை கழட்டும் போது கண்களில் கரிந்து நின்ற கண்ணீரை சட்டைக்குள்ளே துடைத்து கொண்டார். அவர் காதுகளில் அந்த அனாதை குழந்தையின் குரல் ஒலித்தது. உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.